ஆதி என்னும் பராபரையே, அன்பான மனோன்மணியே, சோதி எனும் பஞ்சகத்தாலே, சொற்பெரிய கரிமகனே, தீது நீக்கும் கந்தவளே, திருத்துகின்ற குருநாதர்களே, பதினெட்டு சித்தர்களே, பண்பான பரமசிவமே, ஓதிய ஜோதிடங்கள் உரைப்பதற்கு நாத விந்து வடிவாக நல்ல துணை ஆவீரே. உலகில் உள்ள தமிழ் பேசும் அனைத்து நல் உள்ளங்களுக்கும் மற்றும் ஜோதிட சான்றோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் ஆன்றோர்களுக்கும் மற்றும் ஆர்வலர்களுக்கும் மற்றும் இந்த காணொலியை காணும் உங்களுக்கும் ஆஸ்ட்ரோராஜின் இனிய நல்வணக்கங்கள். ஜோதிடம் ஒரு அற்புதமான விஷயம். அதற்கு நிகராக இன்னும் ஒரு வித்தை இந்த உலகத்தில் இருக்கிறதா என்று பார்க்கும் பொழுது இல்லை என்பதே என்ற அடியனின் தாழ்மையான கருத்து. ஏனென்று கேட்டால், மற்ற அல்லது மற்ற அனைத்து தரப்பு விஷயங்களையும் இந்த ஜோதிடம் என்ற ஒரு அற்புதமான வித்தை அடையாளம் காட்டக்கூடிய தன்மை உள்ளது. அறிவியல், புவியியல், வர மற்றும் வரலாறு மற்றும் வரலாற்று பதிவுகள் மற்றும் மனம் சார்ந்த அனைத்தும் மற்றும் உளவியல் சார்ந்த அனைத்தும் மற்றும் புவியியல் சார்ந்த அனைத்தும் தற்போது நடைமுறையில் இல்லாத கடந்த காலங்கள், கடந்த பிறப்பு, போன ஜென்மம், புனர்ஜென்மம், அடுத்து நிகழ்காலத்தில் நாம் சந்திக்கக்கூடிய இந்த வலைதள உலகம் மற்றும் கணினி உலகத்திலே இன்றும் ஒரு கிரகம் ஒரு சில காரகத்துவ காரத்து காரகத்துவத்தை வெளிப்படுத்தும் தன்மையோடு தான் இருக்கின்றன என்பதை நடைமுறையில் உணரும் பொழுது அதிசயத்திலும் அதிசயமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட ஜோதிடத்தில் என் அனுபவத்தில் நான் பார்த்து உணர்ந்து அனுபவத்தில் ஒத்துப்போன தகவல்களை ஜோதிட முத்துக்கள் என்ற தலைப்பில் கொடுத்து வருகிறோம். அந்த வகையில் இன்று காணொளி பதினொன்று. முதலில் இயல்பு நிலைக்கு குறைவான உயரமுள்ளவர்கள் அல்லது குள்ள உருவ அமைப்பு கொண்டவர்கள் என்று ஒருவரை பார்க்கும் பொழுது அவருடைய ஜாதகத்தில் லக்னாதிபதியோடு சனியும் புதனும் கூடியிருந்தால் அதில் மிதுன லக்கணத்தில், கன்னிய லக்கணத்தில், மகர லக்கணத்தில் கூடியிருக்கும் பட்சத்தில் அவர்கள் குள்ளமாய் இருப்பதை நிறைய ஜாதகங்களில் கவனித்திருக்கிறேன். மிகவும் குள்ள உருவ அமைப்பு என்று சொல்லும் பொழுது செவ்வாய் ஆட்சி பெற்று இருக்க லக்கணத்தில் சனியும் மூன்றாம் இடத்தில் சுக்கிரனும் இருக்கும் அம்சத்தில் ஒரு குழந்தைகள் பிறந்திருக்கும் பட்சத்தில் அது இயல்பு நிலைக்கு மாறான உயரத்தை கொண்டுள்ளது. அதாவது மிக மிக குள்ளமாக இருப்பதை காண முடிகிறது. பாவமான கிரகம் நன்மை தரும் நிலையை அடையாளம் காட்டக்கூடிய கிரக அமைப்பு என்று பார்க்கும்போது பாவ கிரகமாக இருந்தாலும் லக்னாதிபதியாக இருந்தாலும் மறைவிடங்களில் ஆறு எட்டு பனிரெண்டில் இருந்தால் நன்மையே செய்கிறார் என்று சொல்லப்படுகிறது. அதாவது மேச லக்கணம், விருச்சிக லக்கணம், சிம்ம லக்கணம், மகர லக்கணம், கும்ப லக்கணம் ஆக செவ்வாய், சூரியன், சனி இவர்கள் மூவரும் இயற்கை பாவ கிரகங்கள். அவர்கள் ஆறு எட்டு பன்னிரெண்டில் அமையும் பட்சத்தில் அவர்களே யோகத்தை தருகிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. குறிப்பாக கும்பலக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் சனி அமையும் பொழுது தன்னுடைய சுயசாரத்தை பெறுகிறார். சிம்ம லக்கணத்துக்கு ஆறாம் இடத்தில் சூரியன் அமரும் பொழுது அங்கு அவருக்கு தன்னுடைய சொந்த நட்சத்திரம் இருக்கிறது. செவ்வாய் என்று பார்க்கும் பொழுது அவருடைய வீட்டுக்கு, தன்னுடைய சொந்த வீட்டுக்கு எட்டாவது இடத்தில் வரும் பொழுது அந்த இடத்தில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் புதனினுடைய நட்சத்திரம் கேட்டை முழுமையாக இருக்கிறது. ஆக இந்த புதனுடைய வீடான மிதுனம் கன்னி இரண்டிற்கும் செவ்வாயினுடைய நட்சத்திரம் இருக்கிறது. அந்த வகையில் இருக்கும் பொழுது ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் ஆறாவது வீட்டில் ஆறாவது வீட்டில் தன்னை பழக்க பலப்படுத்தி கொள்ளக்கூடிய தகுதி இருக்கும் பட்சத்தில் அவர்களும் யோகத்தை தருகிறார்கள் என்ற நிலையில் இந்த தகவல் சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அடுத்து வாழ்நாள் முழுவதும் நோயாளி என்று பார்க்கும் பொழுது லக்னாதிபதி பலம் இல்லாமல் இருக்க லக்னத்தில் பாவிகள் அமர்ந்தால் வாழ்நாள் முழுவதும் உடல் ரீதியாக ஏதாவது ஒரு தொந்தரவு இருக்க நடைமுறையில் காண்கிறோம். அது அப்படியே ஒத்துப்போகிறது என்பது சற்று உணர அல்லது ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம். ஒரு ஜாதகன் அடிக்கடி கோபப்படுகிறான் என்று பார்க்கும் பொழுது பாபக்கரங்கள் வலிமை பெற்று கேந்திர கோணங்களில் அமர ஜாதகன் வாழ்நாள் முழுவதும் கோபம் உள்ளவனாக கருதப்பட்டிருக்கிறது. இதில் இந்த தகவல் இல்லாமல் லக்னத்தில் செவ்வாய் இருந்து அந்த செவ்வாய் நீச்சம் பெற்றிருந்தாலும் உச்சம் பெற்றிருந்தாலும் ஆட்சி பெற்றிருந்தாலும் அவர்களுக்கு அடிக்கடி கோபம் வருகிறது. அவர்களிடம் இருக்கும் கோபத்திற்கு ஒரு காரணம் என்று பார்க்கும் பொழுது தாழ்வு மனப்பான்மை என்ற ஒன்று இருப்பதையும் உணர முடிகிறது. அந்த வகையில் பார்க்கும்போது லக்னத்தில் பாபகிரகங்கள் இருந்தாலும் பாபகிரகங்களுடைய தொடர்பு பெற்றாலும் பாபகிரகங்களுடைய நட்சத்திரத்தினுடைய சாரம் பெற்று அந்த பாபகிரகங்களுடைய பார்வை பெற்று ஒரு ஜாதகம் அமையும் பட்சத்தில் அவர்கள் அதிகமாக பாதிப்புள்ளவர்களாக இருக்கிறார்கள். உடலில் ஊனமுள்ளவர்கள் என்று பார்க்கும் பொழுது சனியின் வீடு சனியின் வீடு ஆறு எட்டு பன்னிரெண்டாக இருந்து அதில் சூரியன் அமர்ந்தால் ஜாதகன் அங்க ஈனம் உள்ளவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. நல்ல உடலழகு என்று பார்க்கும் பொழுது சூரியன் ஜாதகத்தில் ரெண்டு ஒன்பது பதினோராம் இடத்தில் இருந்து தனது ஆட்சி உச்ச வீடுகளில் இருந்தாலும் ஜாதகன் நல்ல உடல் அழகு வாய்ந்தவையாக இருக்கிறது.
அந்த சூரியன் நின்ற வீட்டிற்கு கேந்திர அதிபதிகள் லக்னத்தை பார்த்தாலும் அவர்கள் பூரண அழகோடு இருப்பதை நடைமுறையில் காண முடிகிறது. நிறைந்த ஆயுள் சம்பந்தப்பட்ட தகவலை சொல்லுவது கிரக அமைப்பு என்று பார்க்கும் பொழுது லக்னாதிபதி உச்சம் பெற்றிருந்தாலும் கேந்திரம் ஏறி இருந்தாலும் சுப கிரகங்களுடைய கூடியிருந்தாலும் சுப கிரகங்களின் வீட்டில் இருந்தாலும் ஜாதகன் நிறைந்த ஆயுளுடன் இருப்பான் அல்லது பூரண ஆயுளை பெறுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது நடைமுறையில் ஒத்துப்போனாலும் இந்த கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறதோ அந்த வீட்டில் இந்த கிரகத்துக்குரிய லக்கினத்துக்கு அந்த நட்சத்திரம் ஆறு எட்டு பனிரெண்டு அல்லது மூணு ஆறு எட்டு பனிரெண்டு அல்லது மாரகாதிபதியினுடைய நட்சத்திரமாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கும் ஆயுள் கண்டகத்தை கண்டத்தை தந்து அதிலிருந்து காப்பாற்றி விடுவதையும் நடைமுறையில் பார்த்திருக்கிறோம். அதற்கடுத்து நோயாளியாகவோ அல்லது முன்கோப கோபியாகவோ இருப்பதற்கு லக்கினத்துக்கு கேந்திரில் லக்னாதிபதி கேந்திரத்தில் அமர்ந்து இருந்தாலும் கூட ஸ்தான பலம் குறைந்து இருந்தால் ஜாதகன் நோயாளியாகவும் முன் கோபியாகவும் இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் லக்னாதிபதியை விட ஆறாம் அதிபதி பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அந்த ஆறாவது ஆறாம் அதிபதியினுடைய நட்சத்திரத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட கிரகங்கள் இருப்பின் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் ஏதாவது ஒரு பாதிப்பால் காலத்தை கரைத்து கொண்டு வாழ்க்கையை முடித்திருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் நிறைய பார்த்திருக்கிறோம். அதே சமயத்தில் லக்னத்தில் பாவிகள் இருந்தால் என்று பார்க்கும் பொழுது லக்னத்தில் பாவிகள் இருந்து லக்னாதிபதி பலம் பெற்றிருக்கும் பட்சத்தில் அவர்கள் இந்த ஊருலகத்தில் இருப்பவர்களுக்கு பகையாகவும் பாதகத்தை செய்பவர்களாகவும் தவறானவர்களாகவும் இருக்கிறார்கள். தவறான செயல்களை புரிந்து மற்றவர்களை தொந்தரவு பண்ணி கொண்டிருக்கிறார்கள் என்பது நடைமுறையில் பார்க்க முடிகிறது. அடுத்து சூரியன் தரும் பலன் என்று பார்க்கும் பொழுது மேசத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு இரவில் கண் பார்வை சற்று குறைவாக இருக்கிறது. தனுசு லக்கணத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்கள் சிறந்த பேச்சாளர்களாகவும் சூரனாகவும் இருக்கிறார்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இது மேசத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர்களுக்கு இரவில் பார்வை குறைவு அல்லது இரவில் பார்வையின் தாக்கம் குறைவாக இருக்கிறது என்பது நடைமுறையில் ஒத்துப்போகிறது. அதே சமயத்தில் தனுசு லக்கணத்தில் சூரியன் இருக்க பிறந்தவர் பெரிய பேச்சாளனாக என்று பார்க்கும் பொழுது அது நடைமுறையில் ஒத்துப்போகவில்லை. பதிலாக செல்வம் செல்வாக்கு சேர்ந்த நிலையில் இருக்கிறது என்பதை கண்கூடாக பார்த்திருக்கிறோம். ஒரு ஜாதகத்தில் லக்கணத்துக்கு ஆறு எட்டுக்குரியவன் பரிவர்த்தனை பெற்று ஆறு எட்டு பன்னிரெண்டுக்குரியவனுடைய நட்சத்திரங்களை பெறும் பொழுது பலமான பாதிப்புகளையும் சங்கடங்களையும் தருகிறது. அதே சமயத்தில் எட்டாம் இடத்துக்குரிய கிரகம் எந்த கிரகமாக இருந்தாலும் அந்த கிரகத்தினுடைய நட்சத்திரங்களில், அதாவது ஜென்ம அணுஜென்ம திரிஜென்ம நட்சத்திரங்களில் அதிகமான கிரகங்கள் இருக்கும் பட்சத்தில் அவர்கள் வாழ்நாள் முழுவதும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு பலமான போராட்டத்தை சந்தித்து கடைசியில் தோல்வியோடு வாழ்ந்து முடிக்கிறார்கள் என்பது நடைமுறையில் காண முடிகிறது.
இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம் நண்பர்களே. மற்றும் அடுத்ததொரு பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் எம் ராஜரத்தினம். என்னுடைய அலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று மூன்று ஒன்பது ஒன்பது ஆறு நான்கு ஒன்பது மற்றும் ஒரு எண் ஒன்பது ஏழு எட்டு எட்டு ஒன்பது ஏழு இரண்டு ஒன்பது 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 ஒன்பது. தங்கமான் மழுவோடேந்தி தன்மதி தலையில் கொண்டோன் மங்கையர் பதிக்கச் சொன்ன மாமொழி ஜோதிடத்தை இங்கு யாம் உரைப்பதற்கோர் இமை என்னும் பிழை வராமற்காக்க செங்கன் மால்மருகன் யானைச்சரன் பதம் காப்பதாமே.